இந்த வகுப்பு சினம் தவிர்த்தல் பயிற்சி முறைதான். நம்ம எல்லாருமே அகத்தாய்வு பயிற்சியில ஆசிரியர்களா இருக்கக்கூடியவங்க எல்லாமே எடுத்திருப்போம், கரெக்டுங்களா? அகத்தாய்வு பயிற்சியில முதல் அகத்தாய்வு பயிற்சியில தான் மகரிஷி அவர்கள் என்னென்ன அகத்தாய்வு நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல் என்ற ஒரு பயிற்சி முறைகளை கொடுத்திருக்காரு. நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான், சரிங்களா? அப்ப எண்ணத்தை முறையானபடி ஆராய்ச்சி செய்து ஆசையை தவிர்த்து சினம் தவிர்க்கணும், கவலையை ஒழிக்கணும் அப்படின்னு நான்கு விதமான பயிற்சி முறைகள், மிக அருமையான தலைப்புகள் முதல்நிலை அகத்தாய்வுல. இது நல்லா நம்ம சிறப்பா தற்சோதனை செய்தால் மட்டும்தான் இரண்டாம் நிலை அகத்தாய்வு பயிற்சியில துரியாத விளக்கம், நான் யார் என்ற விளக்கம் நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். அம்மா அவர்கள் சொன்ன மாதிரி தவத்துல நல்லா மெய்ப்பொருளை அடைவதற்கான வழியும் கெட்டும். மிக முக்கியமாக அகத்தவத்துல நம்மளால போக முடியாத சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னா மன அலைச்சலின் வேகம். அதற்கு முழு முதற் காரணம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத ஒரு குணமான சினம். அது அதிகம் எப்படி உயிர் செலவாகுது, இதன் மூலமாக எப்படி செலவாகுது அப்படின்னு சொல்றோம். பாத்தீங்கன்னா சினம் வந்து நம்ம கிட்ட இயற்கையாகவே இருக்குது, இயற்கை தான் அது, சரிங்களா? யார்கிட்ட இருந்து வந்துச்சு சினம்? அம்மா அப்பா கொடுத்தாங்களா? இல்ல நாம குழந்தை பிறந்த பிறந்து வந்துச்சா? யார்கிட்ட இருந்து வந்துச்சு? எல்லாத்துக்குமே பதில் தெரியும். நானே பேசிட்டு இருந்தா போர் அடிக்கும், நீங்களும் பேசலாம். விலங்கினத்துக்கிட்ட இருந்தா, விலங்கினத்துல இருந்தா மனிதன் வந்தான் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? பைந்தறிவு விலங்கினத்துல இருந்தா மனிதன் வந்தான் அப்படிங்கிறது தெரியும். பைந்தறிவு விலங்கினமான ஆஹ் நிறைய விலங்கினங்கள் இருக்குது. அப்ப ஐந்தறிவிலிருந்து மூவறிவு, நான்கறிவு, மூவறிவு, இரண்டறிவு, ஓரறிவு, அப்படியே போயிட்டே இருந்துன்னு எங்க போவோம்? நம்ம விளக்கம் சொல்லியிருக்குமே, சுத்த வழி. அப்ப விலங்கின பதிவு தான் அந்த சினம் என்ற ஒரு வார்த்தை. அது வந்து விலங்கின பதிவாக இருக்கிறனால் மனிதனாக வந்த நம்மகிட்ட இருக்கும். அந்த விலங்கின பதிவுகளை மாற்றி தெய்வீக பண்புகளாக கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சி முறைதான் சினம் தவிர்த்தல் பயிற்சி முறை. அதுக்காக தான் முதலில் அகத்தாய்விலே மகரிஷி அவர்கள் கொடுத்தாங்க. அப்ப அந்த சினம் தவிர்த்தல் பயிற்சி முறை எப்படி செய்யணும் எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம். அகத்தாய்வு புக்கு வச்சிருக்கோம், டிப்ளமோ படிச்சிருக்கோம், நிறைய கிளாஸஸ் எல்லாம் நடத்திருக்கோம். சினத்தை தவிர்க்கத்தான் முடியுமே தவிர அதை ஒழிக்க முடியாது. வரக்கூடாதுன்னு நினைச்சா மட்டும்தான் என்ன ஆகும்? மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அது விலங்கின பதிவு நமக்கு தெரிஞ்சிச்சு. விலங்கின பதிவு என்னென்ன? பிற உயிரை வதைத்தல், கொல்லுதல், சுதந்திரத்தை பறித்தல், நிறைய விஷயங்கள் இதுல சொல்லிட்டே போலாம். இதெல்லாம் விலங்கினம் செய்யுது அப்படின்னா இது மனிதனும் செய்யறான்னா அந்த பதிவு நம்ம கிட்ட இருக்கு, நம்ம ஜீன்லயே இருக்கு. ஆனா மனிதன் கிட்ட அதிகமான ஒரு பண்பு இருக்கு. அது எதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? அகத்தவத்தின் மூலமாக. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான், Manavalakalai க்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெய்வீக பண்பு என்னன்னாவே தெரியுது. மனிதன் கிட்ட அன்பும் கருணையும் இருக்குன்னு தெரியும். ஆனா அது உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மை எங்க இருந்து கிடைக்குது? தவத்தின் மூலமாகத்தான் கிடைக்குது.
இப்ப தவத்துலதான் மகரிஷி அவர்கள் அவ்வளவு விளக்கங்களாக நம்மளுக்கு இவ்வளவு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அப்ப இல்லாம நம்ம தெரியுமா, ஏ கோவம் கோவம் வருதுன்னு கூட நம்மளால என்ன பண்ண முடியல, அதை உணர்ந்து கொள்ள முடியல, புரிந்து கொள்ள முடியல, எதுக்காக வந்துச்சுன்னு கூட நம்ம அனலைஸ் கூட தற்சோதனை கூட பண்றது கிடையாது. அப்ப சினம் தவிர்த்தவங்க ஒரு பயிற்சி இருக்குதா அப்படின்னா அது நம்ம பயிற்சி இல்லாம மகரிஷி அவர்கள் கொடுத்த பயிற்சியில தான் இருக்குது. அப்ப அந்த சினம் என்பது ஒரு கொடிய நோய், மன மானா மனநிலை, ஒரு மயக்க நிலை அப்படிங்கிறார். அப்ப இதை எப்படி தவிர்க்க முடியும் அப்படின்னா பயிற்சி முறையின் மூலமாகத்தான். நிறைய நம்ம திருக்குறளை திருக்குறள் சொல்லியிருக்காரு என்ன, தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம், சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனைய சுடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குறள்கள் நம்ம படிச்சிருக்கோம். சினத்துக்கு பத்து குறள் கொடுத்திருக்காரு, அதிகாரத்துல பத்து குறள் கொடுத்திருக்காரு. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்ல பத்து குறள் என்ன இருக்கு, சினம் என்ற அதிகாரமாக நம்ம இருக்குது. எல்லாமே என்ன பண்ணணும், ஏட்டு வடிவில எழுதி மார்க் மட்டும்தான் வாங்கணுமே தவிர அதை ஏதாவது கடைபிடித்தோமா? கடைபிடிக்க முடிஞ்சிச்சா நம்மளால? ஆனா Manavalakalai க்கு வந்ததுக்கு அப்புறம் மகரிஷி அவர்கள் கொடுத்த அந்த ஒரு தத்துவத்தை எடுக்கும் போதல்லவா அவர்கள் கொடுத்தது அவர்கள் கொடுத்தது நம்ம எடுத்து இப்ப எக்ஸாம்பிளா நடத்துறதுக்கு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்ப வாழ்க்கையை எப்ப வாழ்க்கையில் எப்போது அது பயன்படுத்துவது, எப்ப எப்படி நம்ம அதுவாகவே ஆக முடியும்? அப்ப நல்ல ஒரு மெய்ப்பொருளை அடையணும், அதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய தவத்தின் மூலமாக நம்ம செல்லும் போது நல்ல தவம் வரல, எனக்கு எண்ணம் அதிகமாக வருது, அம்மா சொல்ல நிறைய ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் வருது அப்படின்னா இதற்கு அடிப்படை காரணம் இந்த கோபம் என்ற ஒரு சினம் என்ற ஒரு குணம். ஆறு குணங்கள் சீராகும் அப்படின்னா ஆறு குணத்துல இரண்டாவது குணமாக இருக்கிறது தான் எது? இந்த சினம். பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால்கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற ஒரு குணம். அப்ப அந்த பேராசை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா முதலாவதாக சினம் என்றால் என்ன? ஆசை தடைபடும் போது அதை நம்ம நீக்கணுங்கிறதுக்காக முதல் கட்டமாக வர உடைத்தறி அதை வந்து நீக்கணும் போக்கணும் அப்படிங்கிறதுக்காக வரக்கூடிய ஒரு உயிரின் அதிக செலவே சினம் அப்படிங்கிறார். அப்ப நம்ம ஒரு அதிகமா டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை இவங்களை திட்டணும் அப்படின்னு மனசுல நீங்க வச்சிருந்தா கூட என்ன ஆகுதாமா, உள்ளார அந்த கெமிக்கல் ரியாக்ஷன், சினம் என்ற ஒரு கோபம் வர்றதுக்கான ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் உங்களுக்குள்ளாக வந்துட்டு உங்களுக்கே தெரியாது. என்னன்னா என்னால முடியல, நான் எதிர்பார்த்தது கிடைக்கல, எனக்கு ஏமாற்றம் ஏற்படுது, சரிவர திட்ட திட்டமிடாமை, என் உடல் மன இயலாமை, இப்ப பொறுமை இல்லாதது, சகிப்புத்தன்மை இல்லாத, இத்தனை காரணங்களுக்காகவும் நம்மளுக்கு சினம் வந்துட்டே இருக்கு. இவையெல்லாம் நம்மளுக்கு பிற்காலத்துல சாபமாக மாறும். இப்ப சாபமாக மாறி எத்தனையோ பதிவுகள் எத்தனையோ ஆண்டுகளாக வந்திருக்கும். அத்தனை பதிவுகளும் நம்ம ஜீன்ல இருக்கு. அப்ப அத்தனை சாபங்களும் போகணும் ஒரு மணி நேரம் தவம் தவம் பண்ணா போதுமா? இல்ல ஒரு வருஷம் தவம் பண்ணா போதுமா? கொண்டு வந்த பதிவுகளுக்கு தகுந்தவாறு ஆணவம், கண்மம், மாயை. ஆணவம் என்பது தான் என்ற ததி தனது என்று அதிகாரப்பற்று, பொருள் பற்று. அது நீங்கினால் மட்டுமே தான் கண்மா என்ற ஒரு கர்மத்தை உணர்ந்து அந்த மூன்று கர்மங்களை நீக்க முடியும். இப்ப அந்த இது எல்லாமே தடுக்கிறது மாயை உலகம். அந்த மாயை உலகத்துலதான் இருக்கும். இப்ப அந்த மாயை உலகத்துல இருக்கும்போது இதெல்லாம் நிறைவேற்ற முடியுமா? இது கடந்து போக முடியுமா? கண்டிப்பாக முடியவே முடியாது. அப்ப தற்சோதனை பயிற்சி, தவம் தற்சோதனை, தவம் தற்சோதனை, தவம் தற்சோதனை, இது எல்லாம் இரண்டும் நடக்கக்கூடிய பயிற்சி எது?
தவம் பண்ணுவாங்க, அப்புறம் தற்சோதனை பண்ணுவாங்க, அடுத்து தவம் பண்ணுவாங்க. மகரிஷி அவர்கள் கொடுத்த உச்சகட்ட பயிற்சி. மனம் அடங்குவதற்கு உச்சகட்ட பயிற்சி எது? மௌனம். சில பேர்த்துக்கு தவமே வரல, ஆஹ் எனக்கு மன அலைச்சலே புரியல, உட்கார்ந்து எப்ப பார்த்தாலும் வேற வேற எண்ணங்கள், சிந்தனைகள், இதுதோ முற்காலத்தில் நடந்தது நடக்காதது, எதுதோ க சிந்தனைகள் தான் வருது அப்படின்னு காரணம், அடிப்படை காரணம் இதுதான். அப்ப மௌன பயிற்சி நீங்க உட்கார்ந்து நீங்க நல்லா மனம் அடங்குறதுக்கான ஒரு பயிற்சி முறை எடுக்க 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 நம்ம கிட்ட இருக்க குறை நிறைகள் நீங்கும். இப்ப இடைக்காட்டு சித்தர் ஏன் வள்ளலார் அவர்கள் என்ன சொல்றாரு? அருளா நான் கேட்டருள் வேண்டுதல், நான் நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், அணுத்துணையும் சினம் காமம் அடையாமை வேண்டும். என்கிட்ட சினம் காமம் ரெண்டுமே சேர்த்து எனக்கு இடையா இல்லாது இருந்தா மட்டும்தான் உன்னை அடைவதற்கான வழியே அப்படிங்கிறார் வள்ளலார் கேட்டது. இடைக்காட்டு சித்தர், நம்முடைய மகான்கள் எல்லாருமே சினத்தை பத்தி எல்லாமே சொல்லியிருக்காங்க. இடைக்காட்டு சித்தர் என்ன சொன்னாரு? மனம மனமடங்கில் மனமென்னும் மாடு அடங்கில் தாண்டவ கோணே, முக்தி வாய்த்ததென்று என்னடா தாண்டவ கோணே. சினம் என்ற பாம்பு இறந்தால் அனைத்தும் சித்தி என்றே நினைய நினையடா தாண்டவ கோணே அப்படிங்கிறார். அப்ப மனம் என்ற மாடு, அந்த மனம் என்பது மாடாட்டம் இருக்கு, முரடு முரடு பண்ணிட்டே இருக்குமாமா, எங்கேயுமே அடங்காதாமா. அது அடங்கிடுச்சு அப்படின்னா முக்தி வாய்ச்சதுன்னு நீ நினைச்சாலுமே சினம் என்ற பாம்பு என்ற அந்த விஷத்தன்மை கொண்ட அந்த ஒரு மானா மனநிலை கொடிய நோய் இறந்தால் மட்டும்தான் எல்லாமே சித்தியாக முடியும். முக்தி அடைவதற்கு, முக்தி என்பது அடைவதற்கான வழி, மோட்ச மோட்சம் என்பது அதை போய் சேரக்கூடிய இடம், அடைவதற்கான வழிமுறைகள் தான் முக்தி. அந்த முக்தி என்ற வழிமுறையை நீ கடைபிடித்தாலுமே, அது என்கிட்ட இருக்குன்னு நினைச்சாலுமே, நீ மோட்சத்தை போய் அடைவதற்கு என்ன வேணும்? சினம் என்ற அந்த பாம்பு இறந்தால் மட்டும்தான் நீ மோட்சத்தை அடைய முடியும் அப்படிங்கிறார். இப்ப இத்தனை மகான்கள் சொல்ல சொன்ன போதிலும் மகரிஷி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு? சினம் செல்லாத இடத்து கவலையாகவும் மாறும், கண்ணீராகவும் மாறும். தன்னால முடியல, நம்ம கிட்ட கோபம் வருது, மத்தவங்க கிட்ட காட்டக்கூட முடியலன்னா என்ன வருது நம்மளுக்கு? கண்ணீரா வருதா இல்லையா? கவலையாக கண்ணீராக மத்தவங்க கிட்ட காட்டக்கூட கண்ணீராக மாறி பிற்கா என்ன ஆயிடுச்சு? கவலையாக மாறிடுச்சு. அப்ப அதுவும் நம்மளுடைய அதிகமான உயிராற்றலை செலவு செய்யக்கூடிய ஒரு நிலைதான் கவலை என்பது. அப்ப அந்த கண்ணீரை எங்க கொண்டு போய் செலுத்தி யாருக்கிட்டையும் கொடுக்க முடியல, தன் உள்ளுக்குள்ளே மன அழுத்தம் ஏற்பட்டு டென்ஷன் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி உடல் நோய் வந்துச்சு, மனநோய் வந்து உடல் நோய் வந்துச்சு. அதிகமாக காரணம் உடல் நோய் வருவதற்கு என்ன காரணம்? மனநோய் தான் காரணம். அப்ப எங்கேயுமே இந்த சினம் தவிர்த்தலுக்கு இல்ல காய்ச்சல் வந்துருச்சு, எனக்கு தலைவலி வந்துருச்சு, வயிற்று வலிக்குது, என்கிட்ட ரொம்ப டென்ஷன் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு கூட இன்னைக்கு பிபி மாத்திரை வந்துருச்சு, கரெக்டுங்களா? எனக்கு அதிகமா கோபம் வருதுன்னு சொல்லி எந்த டாக்டராரும் மாத்திரை கொடுத்துருக்காங்களா? இந்த டாக்டர் கிட்ட போனா இந்த மாத்திரை கோபம் வராம இருக்கிறது மாத்திரை கிடைக்கும் அப்படின்னா நம்ம எத்தனை பேர் அங்க நிற்போம்?
கியூல நிப்போமா மாட்டோமா? எனக்கு அதிகமா கோவம் வருது, ரெண்டு மாத்திரை காலையில ஒரு மாத்திரை சாயந்தரம் ஒரு மாத்திரை போட்டுக்கலாம் அப்படின்னு நிப்போமா நிக்க மாட்டோமா? இப்ப யாராவது மாத்திரை கொடுத்துருக்காங்களா? எந்த டாக்டராவது மாத்திரை கொடுக்குறாங்களா? பிபி அதிகமாகிறதுக்கு கம்மியாகிறதுக்கோ, சுகர் அதிகமா கம்மியாகிறதுக்கோ, தைராய்டுக்கோ இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் நீங்கிறதுக்கு முழுவதுமாக நீங்குவதில்லை. அதை வந்து எப்படி பண்ணலாம்? அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு தான் மாத்திரை கொடுக்குறாங்களே தவிர சினம் தவிர்த்ததுக்கு ஏதாவது மாத்திரை மருந்து இருக்கா? எங்கேயுமே கிடையாது. முன்னோர்கள் மகான்கள் எல்லா கவிகள்ல ஏட்டு வடிவில் எழுதி வச்சுட்டு போனாங்க. ஆனா பயிற்சியாக கொடுத்தது யாரு? நம்முடைய தத்துவ தத்துவ ஞானி மகரிஷி அவர்கள் தான். இப்ப நாங்க அகத்தாய்வு பயிற்சியில எடுக்கும் போது டிப்ளமோ படிச்சோம், அகத்தாய் பயிற்சி எடுத்தோம். டிப்ளமோவே படிச்சுட்டுமே படிச்சுட்டு இருக்கோம். அதுலதான் எல்லா புக்லயுமே வந்துருச்சு. எதுக்கு அகத்தாய் பயிற்சி தனியா எடுக்கணும் அப்படின்னா, அகத்தாய் பயிற்சி எடுக்கும் போதுதான் சினம் தவித்தல் பயிற்சியினுடைய மகிமையே தெரியுது. அகத்தாய் பயிற்சி எடுக்கும் போதெல்லாம் கண்ணுல தண்ணி வந்துட்டே இருக்கும். அப்படி நடத்துவாங்க ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் நடத்தும் போது. காரணம் அப்படி இருக்கணுமா? நாம வந்து தப்பு செஞ்சுட்டோம், நாம தப்பு செஞ்சுட்டா மறைப்போம், எல்லாத்துக்குமே உண்டான முதல் குணம். ஆனா Manavalakalai க்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? அதை உணர்ந்து தெளிந்து பூரணமாகணும். ஆனா மத்தவங்க தப்பு செய்யும் போது என்ன பண்ணுவோம்? அவங்க தப்பே செஞ்சிருந்தாலும் நாம என்ன பண்ணணுமா? சாரி என்ற வார்த்தை கேட்கணுமா கேட்க கூடாது? மன்னிப்பு கேட்கணும் அப்படிம்பாங்க. நாங்க எப்படி கேட்கறது? இப்ப கணவன் மனைவிக்குள்ள அதிகமா சினம் வர்றது யாருக்கு? நம்ம அதிகமா அக்கறை கொண்ட அன்பர்கள் நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க, குழந்தைகளாகட்டும், கணவராகட்டும், இல்ல பெற்றோர்களாகட்டும், இல்ல ஆஹ் யாராவது பெரியவங்க, மாமனார் மாமியார், இவங்க மேலதான் என்ன வரும்? கோபம் வருதா இல்லைங்களா? அதிகமா மூன்றாவது மனிதனிடத்தில் கோபம் வருதா? வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க மேலதான் அக்கறை அதிகம். நீ நல்லா இருக்கணும், நல்லா வரணும், இப்படி இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணுங்கிறதுக்காக அக்கறை காட்ட காட்ட என்ன வருது? நமக்கு கோபம் அதிகமாக வருது அவர்கள் மேல. ஏன்னா அக்கறை எடுத்துக்கிறது அது வந்து கோபமாக வெளிக்காட்டும் போது என்ன ஆகுது? அது சாபமாகவும் மாறக்கூடும். அப்புறம் எப்படி வீட்டுல அமைதி இருக்குமா? அந்த சாப அலைகள் இருக்க இருக்க அமைதி இருக்குமா? அதே வைப்ரேஷன் தானே இருக்கும். இப்ப இன்னைக்கு அதிகமா நம்ம கிட்ட ஒரு சூழல், நம்ம வீட்டுல தவம் செய்ய முடியல, மன்றத்துக்கு வந்தாதான் தவம் செய்ய முடியுது, அங்க வந்து உட்காரவே முடியல, நிறைய டிஸ்டர்பன்ஸா இருக்கு, உட்கார்ந்ததா ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏன் வீட்டு அன்பர்களே அதுக்கு ஒத்துக்கிறது கிடையாது அப்படிங்கிற பட்சத்துல அந்த அலைச்சூழல் எப்படி இருக்கும்? அந்த வீட்டினுடைய அலைச்சூழல் நீங்க கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அது நம்மளுக்கே அறியாமல் தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத சாபங்கள், தேவையில்லாத நினைவுகள், தேவையில்லாத எண்ணங்கள், இதன் மூலமாக தீய எண்ணங்கள் மூலமாக அந்த இடமே எப்படி இருக்குமாமா? அந்த காந்த களமே நெகட்டிவ் வேவ்ஸ், அதாவது தீய எண்ணங்கள், எண்ண அலைகளாக மாறி இருக்கும். அங்க உட்காந்து தவம் பண்ணா தவம் வருமா? இப்ப எனக்கு வீட்டுல பண்றதுக்கு டைம் கிடையாது, இங்க வந்தா பண்ண முடியும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய எண்ணங்கள் உங்க வீட்டுல வீட்டுக்குள்ள பூந்தா அது இதாயிடுது. எனக்கு இங்க வந்தா நல்லா இருக்குது. அப்ப வீட்டுக்குள்ள பூந்தோன்னு என்ன ஆயிடுது? அந்த அலைச்சூழலே தானே உங்ககிட்ட இருக்கும். தவம் பண்ண முடியுமா? முடியாது அல்லவா? அப்ப என்ன அதிகமாக பாதிப்புகள் எதனால அப்படின்னா இந்த சினம் வர்றதுனால உடல் பாதிப்புகள் சொல்றாங்க, மன பாதிப்புகள், நட்பு நல பாதிப்பு, ஆன்மீக பாதிப்பு, ஏன் சமுதாயத்திற்கு கூட பாதிப்பை சேர்க்கக்கூடிய அளவிற்கு நம்ம ஆஹ் சினம் தவிர்த்தல் பயிற்சி சினம் சினம் என்ற ஒரு குணத்தினால வருது.
அப்ப உடல்நல பாதிப்பு என்னென்ன நோய்கள் வரும் சொல்றாங்க. இப்ப உடலுக்கு வீட்டுக்குள்ளார இருக்கிறோம், ஆளுக்கு ஆளுக்கு திட்டிக்கிறோம் பிடிச்சிக்கிறோம் அப்படின்னா என்னென்ன நோய்கள் உருவாகும்? பொதுவாகவே எல்லாருக்கிட்டையும் சினம் வந்தாவே இந்த நோய்கள் தான். பத்து வித ஒன்பது வகையான நோய்கள் சொல்றாங்க. இதய நோய் வரும், மாரடைப்பு வரும், கண் நோய் வரும், அண்டு வந்து நடுக்கம் ஏற்படும், முகம் விகாரமாகும், சீதபேதி, அண்டு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை, அனைத்து நோய்களும் உருவாகும். உடல் பாதிப்பு. மன பாதிப்பு, உங்களால தவம் செய்ய முடியாது, மன அலைச்சல் குறையாது, பிறவி பயனை எட்ட முடியாது. அப்ப ஆன்மீக பாதிப்பு, சமுதாயத்துக்கு நம்ம என்ன பண்ண முடியாது, சம ஆன்மீ ஆன்மீகத்துல நம்மளால உயர்ந்து இந்த தவத்துல நம்மளால உண உயர்ந்து செல்ல முடியாது.
வாழ்க
அப்ப நட்பு நல பாதிப்பு, நம்ம நம்ம கொஞ்சம் கோபமா இருந்தா நம்ம கிட்ட யாராவது வந்து பேசுவாங்களா?
வாழ்க
எந்த மாதிரி பார்ப்பாங்க? இதுகிட்ட போனாவே எப்ப பார்த்தாலும் அட்வைஸ், எப்ப பார்த்தாலும் கடுகடுகடுன்னு மூஞ்ச வச்சுட்டு இவங்க கிட்ட யாரப்பா போய் பேசுறது, பார்த்தாவே என்ன பண்ணிடுவோம், ஓடி போயிடுவோம். அப்ப அந்த மாதிரி நம்மை கூட யாரும் ஒட்ட விட மாட்டாங்க. நட்பு நலம் உருவாகுமாங்க? ஒரு வெறும் வெறும் வெறுப்பு மட்டும்தான் அங்க இருக்கும். இப்ப இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நம்முடைய நிலை என்னவாக இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப அத்தனை பாதிப்புகள் நம்ம இருக்கும் போது நம்ம குடும்பம் நடத்த முடியுமா அந்த இடத்துல? அப்ப சமுதாயத்துக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்? நீங்க சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள், சப்போஸ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கோம், பைக் ஒண்ணு ஸ்பீடா வருது, நம்ம வண்டியில் நடந்து போயிட்டு இருக்கோம், இல்ல நம்ம டிராவல் நம்ம டூ வீலர்ல போயிட்டு இருக்கோம், பைக் பயங்கர ஸ்பீடா போகுது, சின்ன பையன் ஓட்டிட்டு போறான், என்ன சொல்லுவோம்?
வாழ்க வளமுடன்.
என்ன சொல்லி இருக்கோம் நம்ம?
வாழ்க வையகம்.
நிறைய பேர் நிறைய விதம் சொல்லியிருப்போம். கொஞ்சம் பார்த்து போப்பான்னு கேட்கிற நிலைமையில அவர் கிடையாது, பார்த்து போப்பா அப்படின்னு சொல்லலாம். என்ன பெண்கள்லாம் என்ன பண்ணுவோம் அதிகமா நாங்க சொல்லிட்டு, நான் நானும் அதுல இந்த மாதிரி சொன்னவங்க தான், இல்லைன்னு சொல்ல கிடையாது. எப்படி போறான் பாரு பையன் சொல்றோமா இல்லையா? நம்மளுக்கு கொஞ்சம் நம்முடைய மன வேகம், மன அலைச்சல் வேகம் அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம்?
வாழ்க வளமுடன்.
நல்ல வார்த்தை சொல்றோமா? என்ன வார்த்தை சொல்ற? வாழ்த்துற மாதிரி சொல்றோமா?
வையகம்.
மெதுவா போப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிற நிலைமையில அவன் கிடையாது.
வாழ்க
நம்ம ஒரு நினைப்போம், நம்ம கூட வர எண்ணம் தான், அவனை நாம வாழ்த்துறதோ பேசுறதோ கிடையாது. நமக்குள்ளாக வரக்கூடிய எண்ணம் என்ன மாதிரி மாறுதுன்னு நான் கேட்கிறேன். அது தீய அலையை உண்டாக்குதா நல்ல அலையை உண்டாக்குதாங்கிறத இங்க அந்த தேவையில்லாத ஒரு வைப்ரேஷன் நம்ம கிட்ட கெமிக்கல் ரியாக்ஷன், அதனால நம்ம வார்த்தையை மெல்ல போறானா பாரு, எங்க போய் முட்டானா தெரியல சொல்றோமா இல்லைங்களா? இப்ப இந்த மாதிரி நம்ம டெய்லி நினைக்க நினைக்க அது நடக்குதா இல்லையா? அப்ப எண்ணம் அந்த மாதிரி இதெல்லாம் நட விபத்துக்கள் நடக்கிறதுக்கு யாரு காரணம்?
வாழ்க வையகம்.
இயற்கை நிகழ்வுகளுக்கே மனிதனோட எண்ணம் தான் காரணம். சயின்ஸே இன்னைக்கு சொல்லுது. இயற்கை சீரழிவுகளுக்கே எது காரணம்? மனிதனுடைய எண்ணம் தான். சொல்றோமா இல்லையா? உங்க ஊர்ல நல்லவங்க இருக்காங்க, அதனால மழை பெஞ்சிட்டே இருக்குது. நல்லவங்கன்னா யாரு? நல்ல எண்ணம் கொண்டவர்கள் இருக்கின்றார்கள், மழை பெய்கின்றது. நல்ல எண்ணம் கொண்டவர்கள். இப்ப இதுதானே நம்ம பழமொழியே இன்னைக்கு பேச்சு வழக்கில் இப்படி வந்துச்சு. அப்ப இந்த நிலையே மூன்றாவது மனிதனிடத்துல நம்ம எப்படி நம்ம பார்க்கும்போது நம்ம வீட்டுல என்ன பண்ணுவோம்? கண்டிப்பாக தேவையில்லாத வார்த்தையை குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுவோமா பண்ண மாட்டோமா? எந்தெந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணுவோம்? நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேங்க, வெறும் லூசுன்னு மட்டும் தான் கூப்பிடுவேன்.
இல்ல ஐந்தறிவு விலங்கினத்தை வச்சுதான் கூப்பிடுவேன்.
வாழ்க வளமுடன்.
யாரும் அப்படி கிடையாது நம்ம ஆசிரியர்கள், என்னோட கண்ணோட்டத்துல.
வாழ்க வையகம்.
சரிங்களா? அப்படி இருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா சினம் தவிர்த்தல் பயிற்சி எல்லாம் எடுத்து அகத்தாய்வெல்லாம் எடுத்திருக்கோம் இல்லையா? அதனால
வாழ்க வையகம்.
அதனாலதான் வா பழக்கம் இல்லை, அது அந்த வார்த்தை நம்மளுக்கு பழக்கம் இல்லை, அதனால சொல்ல மாட்டேங்கிறோம்.
வாழ்க வளமுடன்.
அந்த நிலையிலிருந்து மாறி வரணும். ஏன்னா ஆசிரியர்களாக நம்ம இருக்கும்போது கொஞ்சம் அதை நம்ம பேசிக்கா இருக்கக்கூடியதுதான்.
வாழ்க வையகம்.
ஆனா அதுல இருந்து மாறி வர்றதுன்னா பெரிய விஷயம் நம்மளுக்கு. ஏன்னா பழக்கப்பட்டுட்டோம். ஏன்னா விலங்கின பதிவு அதிகமாக இருக்குது, தெய்வீக பண்புகளாக மாத்தணும்.
வாழ்க வையகம்.
அதுக்குதான் தவமும் தற்சோதனையும்.
வாழ்க வளமுடன்.
இப்ப மகரிஷி அவர்கள் ஒரு இந்த இத்தனை மகான்கள் கொடுத்த போதும், இத்தனை கவிகள் கொடுத்த மகரிஷி அவர்கள் அழகாக சொல்லியிருக்காரு.
வாழ்க வையகம்.
சினம் கவலை இரண்டும் மனிதர் வாழ்வை சீரழிக்கும் நச்சாகும், உணர்ந்து கொள்வீர் அப்படிங்கிறார்.
வாழ்க வையகம்.
சினம் தவித்தல் பயிற்சி முறையில ஒரு பாடல் எழுதுறார்.
வாழ்க வளமுடன்.
என்னென்ன போகுமாமா? மனவழிவு, உடல் வலிவு, முயற்சி மற்றும் மதிநுட்பம், ஆராய்ச்சி குலைந்து போகும்.
வாழ்க வையகம்.
இது எல்லாம் எதுவுமே கிடையவே கிடைக்காது.
வாழ்க வையகம்.
இருந்தாலும் சினம் வர வர என்ன ஆயிடும்? போயிடும். தினம் சிறிது நேரம் இதற்கென ஒதுக்கி சிந்தித்து சீர்திருத்த இவ்விரண்டு இனமும் இனி என்னிடத்தே எழாமல் நான் விழிப்போடு இருப்பேன் அப்படின்னு எட்டு லைன்ல கவி.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.
இதுதான் புரியாம இருக்குதா? ஈஸியா அழகா புரியும்.
வாழ்க வையகம்.
இதுக்கு முன்னாடி சொன்ன கவி எல்லாருமே படிச்சவங்க படிக்காதவங்க, எனக்கு மிஷன் டிப்ளமா முடிச்சிருக்கோம், எட்டாவது படிச்சிருக்கோம், மூணாவது படிச்சிருக்கோம், படிக்காதவங்க எல்லாருமே இந்த கவியை படிச்சா என்ன ஆகும்?
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.
படிச்சவங்க பூரா படிக்க தெரிஞ்சவங்க போது படிச்சா புரியுமா புரியாதா? இது நம்ம திருக்குறளோ வேற சித்தர்கள் கொடுத்ததை எடுத்து எழுதணும்னா நம்ம என்ன பண்ணணும்?
வாழ்க வையகம்.
பொருளை படிக்கணும். பொருளை எடுத்து தேடி எடுத்து எழுதுனா மட்டும்தான் நம்மளுக்கு புரியும்.
வாழ்க வளமுடன்.
இது ஈஸியா புரியுதா இல்லையா? அப்ப எத்தனை நம்மளுக்கு பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு சொல்றாரு பாருங்க.
வாழ்க வையகம்.
அப்ப தினம் சிறிது நேரம் இதற்கென ஒதுக்கி என்ன பண்ணணும்? என்ன சினம் தவிர்த்தல் பயிற்சி முறையை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறார்.
வாழ்க வையகம்.
எல்லாத்துக்குமே நம்ம சினம் தவிர்த்தல் பயிற்சி முறை நம்ம எல்லாருமே செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். செய்யறோமா இல்லைங்களா?
வாழ்க வளமுடன்.
டெய்லி என்ன பண்றோம்? துரியதவம் இல்ல வாரத்துல ஒரு நாள், ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை துரியதவம் இயற்றி துரியதவத்துல இருந்து தவத்தை முடிக்காம கண்கள் மூடிய நிலையில நம்ம சினம் தவிர்த்தல் பயிற்சி முறை நம்ம ஒரு அட்டவணை எடுத்துட்டு யார் யாருக்கிட்டெல்லாம் சினம் அதிகமாக வருது, அந்த சினத்திற்கான காரணம் என்ன,
வாழ்க வையகம். வாழ்க வையகம். வாழ்க வளமுடன்.
சினத்திற்கான காரணம் என்ன, சினம் எழுவதற்கான கோபம் வருது அப்படின்னா என்னுடைய பொறுப்பு என்னவாக இருக்கும் அடுத்த காலம்.
வாழ்க வையகம். வாழ்க வையகம்.
அப்ப இது எப்படி இதோடைய முன் அனுபவம், சினம் வந்துச்சுன்னா முன் அனுபவம் நன்மையா தீமையா எழுதணும். இதுக்கு என்ன முடிவு அப்படின்னா சங்கல்பம்னு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார்.
வாழ்க வளமுடன்.
சங்கல்பம், தன்வாழ்த்து, இது எல்லாமே. இப்ப சினம் எதுக்காக வருது அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு வந்து என் பையன் மேல கோபம் வருது அப்படின்னா எதுக்காக, யாருக்கு கோபம் வந்துச்சு?
வாழ்க வையகம். வாழ்க வையகம்.
எனக்கு தான் கோவம் வந்துச்சு. என்ன காரணத்துக்காக கோவம் வந்துச்சு? அவன் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். எழுதலாமா? சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான்னு எழுதலாம்.
வாழ்க வளமுடன்.
ஏன் சொல்ல பேச்சு? எனது பொறுப்பு என்ன? நான் வந்து சொல் பேச்சு கேட்காம மாதிரி என்ன பண்றேன் அவனை நான் அட்வைஸ் பண்ணி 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 என்ன பண்ணிட்டேன் நானு, அம்மா பேச்சு கேட்டாவே இப்படித்தான் இருக்குன்னு தெரிச்சுட்டு ஓடுறான்.
வாழ்க வையகம். வாழ்க வையகம்.
அப்புறம் எப்படி இருக்கும்?
அப்ப பொறுப்பு என்ன, நான் எப்படி சொல்லணும்? அன்பும் கருணையுமான ஒரு நிலையில் இருந்து சொன்னா மட்டும்தான் அவ ஏற்றுக்கொள்ள மாதிரி இருக்கும். அப்ப என்னோட பொறுப்பு எப்படி? சினம் வரத்துக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு நான் தான், அவன் காரணம் கிடையவே கிடையாது. குழந்தைகளுடைய குணம் அதுதான். அதை மாற்றி அமைக்கிறதுக்கு அழகான ஒரு பயிற்சி முறை மகரிஷி அவர்கள் அன்பா சொல்லுங்க, கருணையா சொல்லுங்க, நிறைய கொடுத்துருக்காரு. ஆனா நம்ம என்ன பண்றது இல்ல, நல்லா இருக்கணும், நல்லா வாழணும், நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும், நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக அட்வைஸா சொல்லி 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 என்ன பண்றோம், கோபத்தின் மூலமாக சினத்தின் மூலமாகவே சொல்லி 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 அவங்களுக்கு திணிச்சுட்டே இருந்தா அது எந்த நிலையில வளரும் சொல்லுங்க பாக்கலாம். வெறுப்பு நிலை, வெறுப்பு, ஐயா சொன்ன மாதிரி வெறுப்பு நிலை. அட்வைஸ் பண்ணுவாங்க, அம்மாவே இப்படிதான், நல்ல விஷயம் போனா கூட காதுல உள்ளாரவே போகாது, உள்ளார விட்டு சில பேர் இந்த பக்கம் கொடுப்பாங்க, ஆனா அவங்க காதுல என்ன ஆகாது, உள்ளாரவே எடுத்துக்கவே மாட்டோம். இப்ப அந்த நிலையில நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நடிப்பு சின்னமாக மகரிஷி அவர்கள் நடியுங்கள் அப்படின்னு சொன்னா படத்திலே கொடுத்திருக்கிறது தான். நடிப்பாக நடிக்கணும். நம்ம அன்பா சொல்லலாம், பொறுமையா சொல்லலாம், அது எப்படி நம்ம நகைச்சுவையா நடிச்சு காட்டி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற விதமெல்லாம் நிறைய இருக்கு. இப்ப பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டிய முறை இதுதான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்ப அது எந்த அளவுக்கு மனசுக்கு நீங்க உள்ளார எடுத்துட்டு போறீங்களோ பிரச்சனை, மனசளவுல வெளியே விட்டுறீங்களோ அதுக்கு பிரச்சனை கிடையாது. சிரம் கோபம் வந்துச்சு அப்படின்னா, இப்ப கோபம் வந்தா என்ன பண்ணுவோம் அதிகமா நாமெல்லாம்? ஏன்னா கோபமே பாவங்களுக்கெல்லாம் தாய் தந்தை. நீ கோபப்பட்டு நீ மனசுல அதை வந்து காட்டாம வச்சிருந்தாலும் அதுக்கு பேர் என்ன சொல்றாங்க? இருப்பு கட்டிய கோபம் என்னன்னு சொல்றாங்க, வஞ்சமாக மாறிடுது அப்படின்னு சொல்றாங்க. அது பாவமா இல்லையா? பாவ கணக்குல போய் சேருதா இல்லையா? அதிகமா வர்றது யார் மேல? ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்
வாழ்க வையகம்.
வாழ்க்கை துணை.
வாழ்க
சந்தோஷமா சொல்றாங்க பின்னாடி எல்லாரும். என்ன சந்தோஷமா, அதாவது வாழ்க்கை துணையே அப்படின்னா ஆஹ் அவங்க கிட்ட பேச முடியாது அல்லவா, சத்தம் போட்டு பேசினா பிரச்சனை, அவர் கோவப்படுவாரு அப்படின்ட்டு மனசுக்குள்ளே என்ன பண்ணிக்கிறோம், இருப்பு கட்டி வச்சு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அன்னைக்கு நான் செஞ்சா தப்புன்னு சொன்னீங்க, இன்னைக்கு நீங்க செஞ்சா தப்பு கிடையாதா அப்படின்னு சொல்லி என்ன பண்றோம், எத்தனையோ நாள் வச்சிருந்து ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ மூணு மாசமோ நாலு மாசமோ அன்னைக்கு கொட்டி தீத்துறோம். நடக்குதா இல்லையா? பத்து நாள் வரைக்கும் நம்ம மனதுல அவர் மேல என்ன நினைச்சிருந்தோம் சொல்லுங்க பாக்க, எந்த மாதிரி நிலை இருந்துச்சு? எப்ப அந்த நாள் வரும், எப்ப அந்த நேரம் வரும், எப்ப தப்பு செய்வாரு, எப்ப வந்து குத்தி காட்ட பேசலாம் நினைக்கிறோமா நினைக்கலையா? அது அத்தனை நாள் வரைக்கும் நீங்க எத்தனை வாழ்த்து போட்டாலுமே அங்க எதுவும் மாறாது. இப்ப என்ன பண்ணணும், சயின்ஸ் ரீதியா நீங்க அந்த இடத்துலதான் மன்னித்து விடுங்கள். ஏன்னா மன்னிப்பு என்பது வந்துட்டு கோழைத்தனம் கிடையாது, சிறந்த மனித மாமனித பண்பு அப்படிங்கிறார் மகரிஷி. மன்னித்தல் என்பது, மன்னிப்பு கேட்பது வந்து மனிதனுடைய பண்பு அப்படின்னா மன்னித்தல் மாமனித பண்பு அப்படிங்கிறார். அப்ப மன்னி மன்னிப்பு கேட்கணும், மன்னிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். அப்ப பொறுமை சகிப்புத்தன்மை இதன் மூலமாகத்தான் வளரும்.
அப்ப சினத்துக்கு அடிப்படையா ஒரு மாத்திரைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்னது?
வாழ்க வையகம்,
பொறுமை என்ற மாத்திரை, சகிப்புத்தன்மை என்ற மாத்திரை, விட்டு கொடுத்தல் என்ற மாத்திரை.
வாழ்க வளமுடன்,
குடும்ப அமைதிக்கே நம்ம படிச்சிருக்கோம். இப்ப விட்டு கொடுக்கணும். எதுக்கு எதெல்லாம் விட்டு, நம்மளுக்கு என்ன பிடிச்சமா இருக்கோ அதெல்லாம் விட்டு கொடுத்துடணும்.
வாழ்க வையகம்,
நம்மளுக்கு எதெல்லாம் பிடிக்காது செய்யறாங்களோ அதெல்லாம் என்ன பண்ணிக்கணும்? சகிப்புத்தன்மையை ஏற்றுக்கணும்.
வாழ்க வையகம்,
இவ்வளவே தான் விஷயம். ரெண்டே விஷயம் மட்டும் கத்துக்கிட்டா போதும். டெய்லி அமைதியா சந்தோஷமா இருக்கலாம்.
வாழ்க வளமுடன்,
நிறைய பேர் எல்லாத்துக்கும் தெரியும். என்ன விஷயம் சொல்லுங்க பார்க்கலாம். சரி சாரி, இல்லைன்னா சாரி சரி, இதை மட்டும் யூஸ் பண்ணுனா வாழ்க்கை எப்படி இருக்குமாமா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம்,
எதுவுமே பேசாம அமைதியா இருக்கலாம். எனக்கு அகத்தாய் எடுத்த ஐயா கேட்டா, எப்படி நான் தப்பு செஞ்சுட்டு அவங்க தப்பு செஞ்சா நான் எப்படி கேள்வி கேட்காம இருக்க முடியும்?
வாழ்க வளமுடன்,
அன்னைக்கு நான் அவங்க நான் தப்பு செஞ்சு அப்படி கேள்வி கேட்டாங்கல்ல அப்படின்னா, ஜிப்பு போட்டுக்கம்மா வாயில, அப்படி முடியல அப்படின்னா என்ன பிளாஸ்டிக் போட்டு ஒட்டிக்கோ, பேசவே கூடாது.
வாழ்க வையகம், வாழ்க வையகம்,
குடும்ப அமைதி வேணும் அப்படின்னா நீ பேசவே கூடாது. அப்படி ரொம்ப அரகண்டா ரொம்ப இதா இருக்காங்கன்னா வாழ்த்தி வாழ்த்தி என்ன பண்ணிடலாம், மனவளக்கலைக்குள்ளாக கொண்டு வந்துடலாம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்,
ஆண்கள் மனைவியை வாழ்த்தி manavalakalai, பெண்கள் கணவரை வாழ்த்தி மனவளக்குள்ளாக வந்து கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நிலையில் மாறுவார்கள்.
வாழ்க வையகம்,
ஆனா மற்றும் அவங்க பேசும்போது நம்மளால பேசாம இருக்க முடியாது.
வாழ்க வளமுடன்,
அது ஏற்கனவே நம்ம பதிந்து விட்ட பதிவுகள். முடிந்த வரைக்கும் அந்த இடத்துல அமைதியாக இருந்தீங்கன்னா உள்ளார ஒரு ஆன்மாக சந்தோஷமாக இருக்கும்.
வாழ்க வையகம்,
இது எனக்கு கிடைத்த அனுபவம், ஏன்னா உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.
வாழ்க வையகம்,
ஆனா சினமே வரக்கூடாதுன்னு வந்துட்டு எனக்கு சினமே வரது வந்தது கிடையாது அப்படின்னு என்ன பேச வரல. மீண்டும் மீண்டும் அந்த வாய்ப்புக்கு நான் அந்த இடத்துக்கு போகக்கூடாதுதான் மகரிஷி அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த தத்துவத்தை எனக்கு பேசுறதுக்கு கொடுத்துட்டே இருக்காரு.
வாழ்க வாழ்க வையகம்,
முடிந்த அளவுக்கு என்றைக்கோ ஒரு நூறு சதவீதம் குறைந்து எனக்கு முப்பது சதவீதம் எழுபது சதவீதம் நீங்கிடுச்சு. முப்பது சதவீதம் மட்டும்தான் என்கிட்ட இருக்கு.
வாழ்க வையகம்,
அந்த ஆனந்தமான நிலையை அனுபவித்ததுனால் சொல்றேன். அவங்க பேசிட்டே இருக்காங்க, ஓகே, அவங்களுக்கு ஏதோ டென்ஷன் ஸ்ட்ரெஸ், அந்த நிலையில என்ன பண்ணலாம், கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து அதை கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே அமைதியா இருந்தா அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்,
அந்த ஓகே அதை ஏத்துக்கிட்டு என்ன பண்ணலாம், அந்த அமைதி நிலையை நீங்க அனுபவிக்கும் போது மட்டும்தான் தெரியும்.
வாழ்க வையகம்,
இப்ப அந்த நிலையை நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும்.
வாழ்க வளமுடன்,
இப்ப முக்கியமா சினம் தவிர்த்திற்கு எங்கேயுமே மாத்திரை மருந்து கிடையாது. நம்முடைய பயிற்சி முறைகள் மட்டும்தான். இதுல இதிலிருந்து நாம் இன்னும் அதிகமாக சினம் என்று வந்துட்டே இருந்துச்சுன்னா அந்த பயிற்சி முறையை தவிர வேற எந்த ஒரு மருத்துவமும் எதுவுமே கிடையவே கிடையாது.
வாழ்க வையகம், வாழ்க வையகம்,
தவமும் தற்சோதனை மட்டும்தான். தவம் அதிகமா வரல அப்படின்னா தற்சோதனை என்ற சினம் தவிர்த்தல் பயிற்சியை மேற்கொண்டால் மட்டும்தான் தவத்துல நல்லா உள்வாங்கி அந்த அம்மா சொன்ன மாதிரி சமம் என்ற ஆதி நிலைக்கு போக முடியும்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்,
ஆனா நல்லா தவத்துல ஆஹ் அந்த ஆன்மாவை உணரக்கூடிய அந்த பரம்பொருளோடு இணையக்கூடிய நிலையை அடைய முடியும்.
வாழ்க வையகம்,
ஏன்னா நம்ம எல்லாம் சித்தி என்று நினைக்கிறது எது? இந்த சினம் என்ற ஒரு பாம்பு இறந்தால் மட்டுமே தான் இருக்க முடியும் என்று சொல்லி வாய்ப்பளித்த சேலம் மண்டலத்திற்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி மகிழ்கின்றேன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்,
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.